சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் மாணிக்கவாசகரின் திருவாசகம் ஒன்று காண்போம். முன்னின்று ஆண்டாய் எனை முன்னம் யானும் அதுவே முயல் உற்று பின்னின்று ஏவல் செய்கின்றேன் பிறப்பொழிந்தேன் என்னின்று அருளிவர நின்று போந்திடு என்னாவிடில் அடியார் உன்னின்று இவனார் என்னாரோ பொன்னம்பலக் கூத்துகந்தானே. என் முன்னர் தோன்றி நீயே என்னை ஆட்கொண்டாய். அதன்படி உன்னையே பின்பற்றி உனக்கு ஏவல் செய்கின்றேன். அதில் என்னையே இழந்துவிட்டேன். நீ என் முன் நின்று அருளி என்னிடம் வர, என்னிடம் வா என்று நீ அழைக்காவிட்டால் உன் அடியார்கள் இவன் யார் என்று கேட்டு என்னை ஒதுக்கிவிட மாட்டார்களா? பொன்னம்பலத்தில் கூத்தாடிய பெருமானே என்று மாணிக்கவாசகர் உருகி பாடுகிறார்.